ஒரே நேரத்தில் ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேல் முதலீடு செய்து தனுஷ், சிம்பு, sivakarthikeyan, அதர்வா ஆகியோர் நடிப்பில் உருவாகி வரும் படங்களை தயாரிப்பவரும் முதல்வர் ஸ்டாலினின் நெருங்கிய உறவினருமான ஆகாஷ் என்பவர் வீட்டில் சட்டவிரோத பண பரிமாற்றம் தொடர்பாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த தொழிலதிபர் பாஸ்கரன், இவருடைய மகன்தான் ஆகாஷ். இவர் டான் பிக்சர்ஸ் என்ற நிறுவனம் வாயிலாக சினிமா படங்களை தயாரித்து வருகிறார். ஒரே நேரத்தில் ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேல் முதலீடு செய்து தனுஷ் நடிப்பில் இட்லி கடை, sivakarthikeyan நடிப்பில் பராசக்தி, அதர்வா நடிப்பில் இதய முரளி மற்றும் சிம்பு நடிக்கும் ஒரு படத்தையும் தயாரித்து வருகிறார். குறுகிய காலத்தில் தமிழ் சினிமாவில் கோலோச்சி வரும் ஆகாஷின் அபார வளர்ச்சி தமிழ் திரையுலக வட்டாரத்தையே பெரும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தி வருகிறது. அதிலும் சிவகார்த்திகேயனின் பராசக்தி திரைப்படத்தை விஜயின் ஜனநாயகன் திரைப்படத்துடன் போட்டிக்கு வெளியிட உள்ளதாக Aakash baskaran அறிவித்த போது கோலிவுட்டே திடுக்கிட்டுத்தான் போனது. ஏனெனில் பெரிய பொருட்செலவில் உருவாகும் ஒரு படத்தை vijay போன்ற உச்ச நட்சத்திரத்துடன் மோத விடுவது என்பது அதீத ரிஸ்க் தான். அப்படி ஒரு முடிவு எடுக்கிறார் என்றால் யார் இவர் என்ற கேள்வி மீண்டும் எழுந்தது. Aakash baskaran செல்வந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர். இவரது தந்தை பாஸ்கரன் தான் சேலத்தில் உள்ள பி ஆர் ஆர் ஸ்வர்ண மாளிகை என்ற நகைக்கடையின் உரிமையாளர். ஆனாலும் திருமணத்திற்கு பின்னர் தான் ஆகாஷ் கிடுகிடுவென வளர்ச்சியை நோக்கி சென்றிருக்கிறார். இவரின் திருமணத்தை முதல்வர் ஸ்டாலின் தான் தாலி எடுத்துக் கொடுத்து நடத்தி வைத்திருக்கிறார். துணை முதல்வர் உதயநிதி, அமைச்சர்கள், திரை பிரபலங்கள் என பல வி வி ஐ பிக்கள் சூழ மிக பிரம்மாண்டமாக இவருடைய திருமணம் நடைபெற்றது. இவ்வளவு பெரிய கூட்டம் ஆகாஷின் திருமணத்திற்கு திரண்டதற்கு மிக முக்கிய காரணம் அவருடைய மனைவி தாரணி தான். தாரணியின் அப்பா கவின்கேர் நிறுவன உரிமையாளர் சி கே ரங்கநாதன் ஆவார். தாரணியின் அம்மா தேன்மொழி kalaignar கருணாநிதியின் பேத்தி. கலைஞரின் மூத்த மகன் மு க முத்துவின் மகள்தான் தேன்மொழி. சி கே ரங்கநாதன் தேன்மொழி தம்பதியின் மகன் மனுரஞ்சித் நடிகர் விக்ரமின் மகள் அக்ஷிதாவை திருமணம் செய்திருக்கிறார். இந்த தம்பதியின் மகளை Aakash baskaran திருமணம் செய்திருக்கிறார். இந்த பின்னணியில்தான் ஆகாஷ் பாஸ்கரனின் வளர்ச்சி அடுத்த கட்டத்தை நோக்கி சென்றிருக்கிறது. திரையுலகில் தற்போது பிரம்மாண்ட படங்களின் தயாரிப்பாளராக வலம் வந்து கொண்டிருக்கிறார் இவர். குறுகிய காலத்தில் அசுர வளர்ச்சி, அதுவும் திமுக தலைமைக்கு நெருக்கமானவர்களுடன் பழக்கம் ஏற்பட்டிருப்பதால் அமலாக்கத்துறை ஆகாஷ் பாஸ்கரனின் கதவை அதிகாலையிலேயே தட்டியிருக்கிறது. தேனாம்பேட்டையில் உள்ள அவரது வீடு அலுவலகத்தில் அமலாக்கத்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழ் திரையுலகில் மிக குறுகிய காலத்திலேயே உச்ச நட்சத்திரங்களின் படங்களை பிரம்மாண்டமாக தயாரித்து புருவம் உயர்த்த வைத்திருக்கிறார் Aakash baskaran. யாருப்பா இவரு, கை வைக்கும் படமெல்லாம் மலைக்க வைக்கும் பட்ஜெட்டாக உள்ளதே என கோலிவுட் வட்டாரம் ஷாக் மூடில் இருந்து வெளிவருவதற்குள் அவரின் பின்னணியை தோலுரித்து காட்டியிருக்கிறது அமலாக்கத்துறை. ஆகாஷ் பாஸ்கரனின் கோலிவுட்டிலிருந்து கோட்டை வரை உள்ள தொடர்புகளை வெளிக்கொண்டு வந்திருக்கிறது. விரைவில் இது கோபாலபுரத்தை தாக்கும் என தகவல்களும் வெளியாகி வருகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.